Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்புக்கான ஒரு முக்கியமான அறிவிப்புலாம் இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேயும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் பொங்கல் பரிசு தொகுப்பாக இந்த வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலேருந்து மக்கள் அனைவருக்கும் கிடைக்கும், ஸோ அவங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஸோ ஒருவேளை வந்து பார்த்திங்கன்னா வெளியூருக்கு யாராவது சென்றிருக்கலாம், அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்க முடியாமல் போயிருக்கும். ஸோ அவங்களுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேயும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த டேட் வரையும் வந்து பார்த்திங்கன்னா வாங்க முடியாதவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ரொக்கப்பணம் சம்மந்தமாகவும் ஒரு மிக முக்கியமான அறிவிப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ எப்போ அந்த லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்குறாங்க, ரொக்கப்பணம் சம்மந்தமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் விநியோகம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூறு டோக்கன் விகிதம் வந்து பார்த்திங்கன்னா வழங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய ஒம்பது பத்தாம் தேதியிலேருந்து பொங்கல் பரிசு தொகுப்பு எல்லாருக்கும் க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு ப்ராசஸும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ கரும்பும் பார்த்திங்கன்னா கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பல நியாய விலை கடைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி, சர்க்கரை, கரும்பு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து லாஸ்ட் டேட்டாக என்னைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ பதிமூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில பேரால் வாங்க முடியாமல் இருந்துக்கிட்டு இருக்கோம், அவங்க வெளியூருக்கு எங்கேயாவது போயிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி வந்து அந்த நியாய விலை கடைகளில் நேரடியாக போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ரொக்கப்பணம் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா ரொக்கப்பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருந்தாங்க. அவ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ போனஸ் கொடுக்க போகிறதா வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இது பொதுமக்களுக்கு இடையே ஒரு கோபத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தியிருக்குது. ஸோ பொதுமக்கள் எங்களுக்கும் கொடுக்கணும், நீங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த போனஸ் வந்து கொடுக்கறது நியாயம் இல்லாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணி ஸோ ஒரு கோரிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வச்சிருக்கிறாங்க. ஸோ இது பல எதிர்த்தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகள்லேருந்தும் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ போனஸ் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களுடைய உரிமை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கும் இந்த கிடைக்கணும், அது அவங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சிகள்லேருந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து முதலமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க, இது மறுபரிசீலனையில் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ எப்போ வேணாலும் பார்த்தீங்கன்னா இதுக்கான முழுமையான அறிவிப்பு தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டும் முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல அரசியல் வட்டாரங்கள்லேருந்தும் நம்மளுக்கு தகவல் வந்திருக்குது. இப்போ நான் ஆயிரம் ரூபா கொடுத்த முழுமையான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். லாஸ்ட் டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் பரிசு தொகுப்பு வாங்காதவங்க அந்த பதிமூணாம் தேதிக்குள்ளே வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலியமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.